டிசம்பர் மாதம் உங்களுக்கு தெரியும் உலகத்திலே அல்லாஹுடைய அதாவுகள் இறங்கிய மாதம் கவனத்துல வச்சு கொள்ளணும் ஏ ஏ ஏன் சுலைமான் அலி இஸ்லாம் இருந்து ஏறுவாங்க எதுல பிளைட்ல அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தா தட்டு பிளைட் அது அப்படியே தூக்கும் பகல் சாப்பாட்டுக்கு வருவாங்க எங்க பலஸ்தீன்ல இருந்து சிரியாக்கு வந்துருவாங்க இரவு சாப்பாட்டுக்கு வருவாங்க ஆப்கானிஸ்தான் எங்க எந்த நாட்டுல அல்லாட அதா விறங்குமோ சொல்ல தெரியாது அதா விறங்கினா முடிச்சு அது பூகம்பத்தால் இறங்கலாம் வெள்ளத்தால வரலாம் காற்றால வரலாம் சுரத்தொல் ஹதீது அல்லாஹ் தெளிவுபடுத்துற இந்த சொர்க்கம் கிடைச்சிட்டா அதுதான் அப்பா பதில் உலகத்துல இஸ்லாத்த பின்பற்றுறவங்க சும்மா இஸ்லாத்த பின்பற்ற நல்லா விளங்கும் குர்வானை பாடம் உட்கார்ந்து ஹாபிஸ் ஆகுறான் குர்வானை ஓதி ஓதியும் இருபத்தி நாலு மணிக்கு ஏழ ஓதி குருவான பாடம் பாக்குறான் எனத்துக்கு தொழில் இல்லாம குருவான பாடம் பாக்குறாங்க ஜொப்புக்கா அதுக்கு சம்பளம் இல்லையே குர்பான பாடம் பாக்கிறாங்க தாஞ்சத் தொழுவுறாங்க நிலம்பி ஏனத்துக்கு சம்பளமா எல்லாம் கொடுக்கிற சொர்க்கம் இருக்கிற சகோதரர்களே அத நினைச்சுதான் இவாத செய்யறான் அதனால இஸ்லாம்த்த பின்பத்துறது வீணல்ல சகோதரர்களே மார்க்கத்துல உறுதி வாக்களிச்சிட்டா மதத்தினர்களை படிச்சு இந்த அளிச்சிட்ட ஒன்லைன்ல போகும்போது எத்தனை காஃபீர்கள் இதுக்கு எதிராக எழுதுவாம தெரியுமா அவங்களும் குருவான வாசிக்கிறார் ஜும்மாக்களை கேட்கிறார் இந்தியாவை சேர்ந்த ஒருவர் மிக காரசாரமா எழுதிட்டு வர என்ன எழுதுறார் இஸ்லாம் பொய் இதுதான் அவர வாதம் இஸ்லாம் பொய் என்கிறதுக்கு அவர் கொண்டு வர ஆதாரம் குருநாயத்து ஆயத்தை நாங்க உலமாக்கல் ஓதுரத்தை அவர் ஓதிரிக்காருந்தார் உலமாக்கள் ஓதுரத்தை அவர் ஓதிக்கார் என்னத்துக்கு ஓதிக்காரு தெரியுமா இஸ்லாத்தை எதுக்கு இஸ்லாத்தை எதுக்கிறதுக்கு ஓதிக்கார் அவர் அல்லாஹ் போய் ரசூல்ல ஒன்றுக்கும் பதில் சொல்லல ஏன்டா அவருக்கு ஒரு முடிவு ஒன்று இருக்குது அவர் ஆராய்ச்சி செய்து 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 இஸ்லாம் பொய்யன்று கடைசியாக வரும் பொழுதுதான் நாங்க அவரை பிடிப்போம் ஏன் ரெண்டா இஸ்லாமத்தை எதிர்க்கிறதுக்கு இவ்வளவு அறிவு தேவைடா படிச்சிருக்கிறார் படிக்கிறார் அல்லாஹ் ஒரு நாளைக்கு நேர்வழியை கொடுப்பார் நான் சொல்றேன் எங்களுக்கு எவ்வளவு உறுதி ஓடும் இது நாங்க எவ்வளவு உறுதி அடையணும் சகோதரர்கள் உளமாக்கல் உளமாக்களை விட்டு சமூகம் தூரம் ஆகும் பொழுது இஸ்லாத்தை விட்டு தூரமாகுவோம் எப்ப உளமாக்களுடைய தொடர்பு இல்லாம போமோ சகோதரர்களே கொஞ்சம் கொஞ்சமா ஆண்கள் பெண்கள் பிள்ளைகள் இஸ்லாத்தை விட்டு தூரமாகும் இஸ்லாம் ஒரு கசப்பா மாறிடும் எல்லாம் வாக்களித்ததெல்லாம் இதெல்லாம் இங்க நடக்க போகுது சுரது ரஹ்மான் சுரா வாக்கியாவது ஒரு சுனாவை பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைக்கலையே சகோதரர்களே அல்லாஹ் என்ன சொல்லிருக்கிறான் பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைக்கலையே இந்த சுரது ரஹ்மான் அல்லாஹ் எங்களுக்கு தார சொர்க்கம் எப்படிப்பட்டது கிளைகளுடையது மர கிளைகளால நிறைஞ்சிருக்கும் മനീത ജി ഉള്ള പൊയ്പ്പിക്കേലും അല്ലാ കേൾ ഓടിക്കൊണ്ടിരിക്കും മനുത ജി ഉങ്ങളു അല്ലാ കേ ஒருத்தர் தொழில்னா பொய்ப்பிக்காதே இல்லையா இஸ்லாத்தை பின்பத்தல் சரி அல்லாஹ் நீ சொல்றது பொய் அப்படித்தான் சொல்றாரு அவ்வளோ மார்க்கத்தை பின்பத்தல் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா எல்லாம் நீ சொல்றது போய் நாங்க பின்பத்துறதுதான் சார் அல்லாஹ் கேட்குற முப்பத்தி ஒரு தடவை ஒரே வார்த்தை அல்லா மீட்டி மூட்டி கேட்க என்ன கேட்குறா பொய்ப்பிக்க போறீங்களா சொர்க்கத்தை பொய்ப்பிக்கப் போறீங்களா நரகத்தை பொய்ப்பிக்க போறீங்களா மார்க்கத்தை பின்பற்றாதவங்களுக்கு அல்லா சொர்க்கத்தை கொடுப்பான் இந்தியா சொல்லியிருக்கான்னு சகோதரன் கிடையாது என் வாழ்க்கையில் இஸ்லாம் இல்ல ஆனா சொர்க்கம் கிடைக்கும் அல்லாஹ் எப்படி சொல்றீங்க தெரியுமா சொல்ற ரஹ்மான்ல ஃபயவு இல்லா யூஸ் அலு அல் பீ சுவராஜான் அல்லாஹ் சொல்றான் கியாமத்துடைய நாள் நழுப்பாட்டி வச்சு நீ என்ன பாவம் செஞ்சீங்கன்னு கூட நாங்க கேட்க மாட்டோம் நீங்க தொழுதீங்களா தொழலியா இந்த கேள்வியே இல்லை அப்படின்னா யூ ஆர புல் சகோதரர்களே எங்கட அடையாளத்தை வச்சு எல்லாம் கண்டுபிடிச்சிடுவான் பாவிகள்கிட்ட ஒரு வகையான நாத்தம் வரும் கபருல நிலப்பினதோட தொழாதவங்கள்ட்ட ஒரு நாத்தம் கொண்டு அந்த அந்த நாத்தத்தை வச்சு மைதானத்திலே கண்டுபிடிச்சிருவா இவன் ரெண்டாவது கண் கண் கலர் ஆயிரும் நாங்க என்ன பாவம் செஞ்சோம் என்று உலகத்துக்கு தெரிய தேவை அல்லாக்கு தெரியும் நான் இஸ்லாத்த பின்பத்தல்ல மனைவி என்ன பிள்ளைகள் சின்ன இன்பங்களை உலகத்துல கண்டுட்டு அப்படியா பின்னுக்கு போயிட்டு அதிகமான பின்பத்தி ஐயூப் அலை பதினெட்டு வருஷம் நோயாளியாக இருந்து இஸ்லாத்த பின்பத்தினோம் நோயாளிகள் கூட காரணம் சொல்லல சுலைமான் அலிஸ்லாம் உலகத்தை ஆட்சி செய்து கொண்டு இஸ்லாத பின்பத்தினோம் சுலைமான் அலை சலாத்திட இருந்த மனைவி அப்படியே மனைவி சுலைமான் அலை சலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த சக்தி ஒரு இரவுல தொண்ணூத்தி ஒன்பது ஒன்று சேர்ந்தார் அரசரை அரசர் உலக ஆட்சி செய்தவர் தொண்ணூத்தி மனைவியோட ஒன்று சேர்ந்தும் சுபோதோலா விட்டாங்களா எடுத்து பாருங்க அதிச சுலைமான் அலி சலாம் பலஸ்தீன்ல இருந்து ஏறுவாங்க எதுல பிளைட்ல அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தா தட்டுண்டு பிளைட் அது அப்படியே தூக்கும் பகல் சாப்பாட்டுக்கு வருவாங்க எங்க பலஸ்தீன்ல இருந்து சிரியாவுக்கு வந்துடுவாங்க இரவு சாப்பாட்டுக்கு வருவாங்க ஆப்கானிஸ்தான் சும்மா வாழ்ந்தவர்கள் சுலைமான் அலை ஆனா அல்லாவும் மறந்தாங்களா எங்களுக்கு ரெண்டு ஜீப்பும் ரெண்டு துரண்டோல வீடும் கொஞ்சம் கூட்ட மாறும் கொஞ்சம் ஒரு கோடி டொலரும் கண்டா நாங்க சொல்றோம் இஸ்லாம் தேவல்ல எங்களை இது பேர் இசா சொல்லி இமான் அலிசலாம் உலகத்தை ஆண்டுட்டு தொழுதவர் சகோதரர்களே அல்லாவிடத்துல காரணம் சொல்லல சரி என்னைக்கு நோய் அல்லாஹ் ஐயூப் அலி இஸ்லாத்த கொண்டு வருவான் பிஸி ஆயிட்டு தொழில் அப்படி அல்லாஹ் சுலைமான் இஸ்லாத்த கொண்டு வருவா பாரு யார காரணம் சொல்லி இஸ்லாத்த விட்டாய் சகோதரர்களை விட்டக்கூடாது விளங்கும் எல்லாமே விளங்கும் அந்த நேரம் ஒன்றும் செய்யல يعرف المجرمون ஃபுல்முஜிரி மூணமி சீமா ஹும் அடையாளத்தை கொண்டு அறியப்படும் சரி பாமி என்று முடிவெடுக்கப்பட்ட இந்த உலகத்துல கறக்கப்படா ஆக்கள் இருக்கிறார் எங்களுக்கு பாமி என்று முடிவெடுக்கப்பட்டால் சகோதர்களே ஃபயூஹாதூபின் வல் அஜாம் எப்படி பிடிக்கிறது தெரியுமா அவரை எப்படி பிடிக்கிறது காபரோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்து மஞ்சள் உடுப்புல ரெண்டு பேரை கொண்டு வந்தாங்க பின்னுக்கு போலீஸ் வருது காலுக்கு சங்கிலி கைக்கு சங்கிலி காலை கூட தூக்கி வைக்கல ரெண்டு அடிக்கு காலை வைக்கல அவருக்கு அவ்வளவு சங்கிலி காலெல்லாம் எனக்கு உடனே ஞாபகம் வந்துச்சு நரகத்துடைய ஆயத்து உலகத்துல இவன் செஞ்ச ட்ராக் சின்ன ஒரு குற்றம் அந்த கால்ல சிப்போட்ட எங்க போறா வாரா எல்லாம் தெரியும் சகோதரர்களே அல்லாஹ் விடுவாங்க அல்லாஹுக்கு கியாமத்துடைய நாளையில இறக்கமே வராது அராமுர் ராஹிமேன்னு சொல்றது அந்த இறக்கமுடைய உலகத்துல இறக்கம் இருக்க போய் தான் தன்னான் அல்லாஹ் இருக்கு கியாமத்துடைய நாளையில இறக்கமே வராது அல்லாஹ் எப்படி பிடிக்கிறது தெரியுமா காவிர்களை பாவிகளை வின்னவாசி அகதாம் முன்னெட்டு ரோமம் இந்த இருக்குதே இதையும் காலையும் புடிச்சு தூக்கி தூக்கி நரகத்துல போடுறோம் அவ்வளவுதான் அந்த போலியின்ல நரகத்துக்கு போற வேலை இவருக்கு போகிறோம் இவர் நரகம் இல்ல இதை சோதன் அம்மானு இருக்குது எல்லாம் யுவர் ஆரா ஃபுல் தானே தடுக்கிறோம் பாவம் செய்யாதீங்க சின்ன இன்பம் ஒரு மணித்தியாலை இன்பம் ரெண்டு மணித்தியாலயம் பேர் அதுக்கு மேலே இருக்குது சாராயத்தை குடிச்சிட்டாரு என்ன இன்பம் ஆறு ரெண்டு மணித்தார இன்பம் சாராயம் சகோதரர்களே சாராயம் குடிச்சா நரகத்துல பெண்களுடைய குடிக்க கொடுப்பார் பாதுகா சாராயத்தை வாயில வச்சிருக்க சின்ன ஒரு இன்பம் நஞ்ச அடிக்கிறாங்க ட்ரக்ஸ் பாவிக்கிறாங்க சின்ன இன்பம் பழகிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா விட்டு அல்லா கிட்ட வந்துடும் சரி தௌபா சூழலை உருவாக்கி கொள்ளும் இல்லாட்டி கஷ்டம் கெட்ட சூழல் கெட்ட கூட்டாளியோடு இருந்தா சக்கராத்தும் அவனோட பாவம் நீ சொல்லுவீங்களா மோசமான ஒத்தர் என்ன ஜனாசா தூங்கிட்டு போறதை விரும்புவீங்களா விரும்ப மாட்டேன் வெல்ல கலரும் இவன் கெட்டவன் ரெண்டு தெரிஞ்சா சகோதரர்களே கலண்டிரு அல்லாஹ் இவ்வளவு நாளும் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்தான் போதும் இவ்வளோ நாளும் பாவம் செஞ்சியும் அல்லாஹ் என்னை விட்டு வச்சா போதும் கலருங்க சகோதரர்களே சரி இப்படி தூக்கி வீசியாச்சு வீசியை எடுத்துக்கப்புறம் அல்லாஹ் சொல்ற ஆதி ஜெகன்ன முல்ல தீ உ கருமோ எல்லாம் சொல்லுவான் நீ பொய் பித்த நரகம் இல்லை உலகத்துல வாழும் பொழுது ஓதி காட்ட படிச்சே இதெல்லாம் நீயே சென்று இதெல்லாம் போய் பார்ப்போம் இதுதான் அந்த நரகம் எபு புண பை நஹாவ பை நஹமி மின் அல்லாட வாக்கு ஒன்னாலும் பொய்யாகாது சகோதரர்களே இந்த குரானுடைய ஆயன்ஸ் நரகத்தில் சுடுதண்ணி இருக்குமே அந்த சுடுதண்ணி க பக்கத்தில் அப்படியே சுத்தி சுத்தி சுற்றி இருப்பார் என்ன செய் நரகத்துக்கு போனா வெளியறங்கிறதுக்கு மிச்ச நாள் எடுத்து என் நியமிக்க சகோதரர்களே ஆகவே இந்த உலகம்தான் சந்தர்ப்பம் உலகம்தான் சந்தர்ப்பம் அதுக்கு பிறகு ஒரு நாலு சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டார் குருவான் எடுத்து வாசிச்சு பாருங்க எவ்வளோ பிஸியா இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை பிஸி கொஞ்சம் குருவான் எடுத்து வாசி படிங்க பயான்களை கேளு ஜும்மாக்களை நாடி வாங்க விளங்குற ஜும்மாக்களுக்கு போங்க உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும் என்று துனியா வல்ல எங்களோட முக்கிய நோக்கம் துனியா வல்ல எங்கட முக்கிய நோக்கம் கண்ணை போத்தி அல்லாஹ் சொன்னேன் பகுத்தா எப்பையும் அல்லாஹ் யாமந்த பத்தி சொல்லும்பொழுது பகுத்தா பகுத்தான்னு திடீர் என்றுதான் திடீர் என்றுதான் உனக்கு சக்கராத்மான சும்மா படுமக்களும் உயிர் போயிடுது அதுக்கு பிறகு என்னையும் செய்து யாரும் அந்த வந்தாளது பிரயோஜனம் இல்லை என்னே நான் ஒரு சுயநலவாதியாக மாறும் இஸ்லாத்துடைய விட மத்தவங்கள பார்க்கக்கூடாது சகோதரர்களே மற்றவங்களை பார்க்க கூடாது அவர் இஸ்லாத்த இல்லைன்னா இல்லை உங்களுக்கு சொர்க்கம் உங்களோட கபரு வேற உங்களோட கபரு வேற கூட்டாளிட கபரு வேற உங்களோட கபரு வேற இல்லைன்னா மனை இல்ல பார்க்காதீங்க மனைவிய பார்க்காதீங்க பாருங்க நூலை இஸ்லாம் சொருக்கம் நூலை இஸ்லாத்துல மனைவியார் லூத்தலை சலாத்துக்கு சொர்க்கம் லூத்தலை சலாத்துடைய மனைவிக்கு என்ன நரகம் உண்டா வாழ்ந்தவங்களே அல்லாஹ் விட இப்ப நீங்க உங்களோட மனைவியை பாதுகாப்பீங்களா ஊரை பாதுகாப்பீங்களா இஸ்லாம் எவ்வளவு கெஞ்சி பார்த்தாங்க என்ன மகனை பாதுகா அல்லா சொன்னான் உங்களோட மகன் உங்களோட மகன் அல்ல ஏன் இஸ்லாம் இல்லை சகோதரர்களே ஆகவே இஸ்லாத்த உறுதி அடைய தொழுகையில உறுதி அடைய மார்க்கத்தை உறுதியாக மத்தவங்களை பார்க்காதீங்க தயவு செஞ்சு

அல்லாஹ் வாகனத்தை திருக்கியாடா இல்லையா பள்ளிக்கு போ சுபகம் பள்ளி தான் தொடங்க போகும் இல்ல நீங்க வின்டர் வாங்க விண்டர்ல எல்லாம் செய்யறோமா இல்லையா சகோதரர்களே புத்தியாகம் செய்யுங்க அல்லாஹ் நிச்சயமா சொர்க்கத்தை தருவாரெல்லாம் இந்த வாக்குறுதிகளை நம்பித்தான் நாங்க பூமியில என்ன சந்தேகம் இல்லை சந்தேகம் யாருக்கு காஃபி இருக்குது ஸ்லாத்த பின்பத்துவமா இருந்தா நூத்துக்கு நூறு வீத பின்பத்தரும் சகோதரர்களே ஐம்பது வீதமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குவாங்க எழுபது வீதமா கொஞ்சம் கொஞ்சம் ஹராம இருக்கிற வாழ்க்கையில விடுங்க சில நல்லடியாக உலகத்தை வாழ்ந்திருக்கிறாங்க ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை பத்தாயிரம் செலவா தோல்வாங்க எவ்வளவு பொறாமப்படணும் நாங்க எங்களுக்கே ஒரு நூறு செலவா தோத நாங்க கூட்டாளிமா நாங்க காரணம் சொல்றது எங்களை பழுதாக்கி நான் கூட்டாளிதாரு நூறு செலவா தோத நேரம் அஞ்சு நேரம் தொலை நேரம் இல்லை செலவா திருப்பவாங்க ஒவ்வொரு வள்ளிக்கிழமையும் சகோதரர்களே லட்சக்கணக்கு சதக்கா கொடுத்த நல்லடியாக இருந்திருக்கிறார் இன்றும் இருக்கிறார் வெள்ளிக்கிழமையான அவட வீட்டுல அடுப்பு வச்சு சமைச்சு நூத்துக்கணக்கான பகீருக்கு சாப்பாடை கொடுத்து கூட ஜும்மா போவார் இன்னும் இருக்கிறார் வாழ்றாங்க உலகத்துல நல்லது செஞ்சிட்டே இருக்கிறாங்க சார் கிட்டத்தொத்தர் மௌதானார் துருக்கியோத்தர் ஜப்பான்ல ஒரு லட்சம் பேர் அவரை கையில் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார் எங்களுக்கு ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு எடுக்கிறது கஷ்டம் ஒரு லட்சம் பேர் எடுக்கிறா எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பார் எவ்வளோ செஞ்சுட்டு மௌத்தாய்தான் சகோதரர்கள் ஒரு யகுதி ஒன்று இருந்தார் முகைரீக் அவர பேர் முஹைரீக் அவருக்கு ஏழு தோட்டம் இருந்தது மதீனாவில் நபி அவர்கள்ட்ட வந்து சொன்னார் யாரோ சூழல்லா நான் உகதுல மௌத்தானா இந்த ஏழு தோட்டத்தை நீங்க எடுங்க இஸ்லாம் அதே மாதிரி உகதுல மௌத்தாய் நவியோம் சொன்னாங்க சிறந்த யகுதி முகைரி கேண்டார் அது ஏழு தோட்டம் வகுப்பாயிட்டு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே ஆகவே கொஞ்சம் யோசி வாழ்க்கை என்கிறது மக்கள் சொல்லி தந்ததல்ல அல்ல வாழ்க்கை என்பது குருவான் சொல்லி தந்தது வாழ்க்கையை வச்சு சகோதரர்களை நாங்கள் ஒரு நாள் நரகவாதியாக மாறக்கூடாது எந்த கூட்டாளியும் வரவா நோயது வந்தா விலங்குதான் எங்களுக்கு ஒரு தலைவலி வந்தத்தால கூட்டாளியான தலைவலியை போக்கணுமா எங்களுக்கு ஒரு கேன்சர் வந்துருடைய கூட்டாளியாள செய்யணுமா கேன்சருக்கு மனைவியால் கூட அவனும் சேர்ந்து ஆளுகிறார் உங்களுக்கு யாரு செய்ய போறாரு ஆகவே சகோதரர்களே சிந்திப்பவர்களுக்கு சைக்கிளை போதும் என்பார்கள் மடையர்களுக்கு கல்லால் அடித்தாலும் வளங்க டிசம்பர் மாதம் உங்களுக்கு தெரியும் உலகத்திலே அல்லாஹுடைய அதாவுகள் இறங்கியமாகும் கவனத்தில் வச்சுக்கொள்ள ஏன் ஏன் அல்லாவுக்கு பிள்ளை இருப்பதாக வாதாடிய மாதம் தான் டிசம்பர் மிக கவனமாக காலத்தை கிடைக்கும் எங்க எந்த நாட்டில் அல்லாட அதா விறங்குமோ சொல்ல தெரியாது அதா விறங்கினா முடிச்சு அது பூகம்பத்தால் இறங்கலாம் வெள்ளத்தால வரலாம் காற்றால வரலாம் நாங்க அதாவிட மாட்டிக்கொள்ள கூடாது அதாம் ஏன் வரும் பாவம் அல்லாட அதாபுல ஆக கடினமான அதாப் இறங்கின யாருக்கு தெரியுமா கே லெஸ்பியன் இவங்களுக்கு தான் அல்லாட கடுமையான அதாப் இறங்கியது இந்த கேய போல பாவம் உலகத்தில் முடியல இந்த லெஸ்பியனை போல பாவம் இருக்கிறதே சகோதரர்களே அல்லா சுரது தூர்ல சொல்லிட்டான் பொய்பிச்சான் பொய்ப்பிச்சாங்க ஆ நான் கல்யாணம் முடிச்சு காட்டினாங்க அல்லா அல்லா எவ்வளவு சொன்னான் செய்யாத பெண் பெண் கல்யாணம் முடிச்சு காட்டினாங்க அல்லா சொன்ன செய்யாத இல்ல நாங்க செய்வோம் என்ன செஞ்சா அல்லா அல்லா என்ன செஞ்சான் சகோதரர்களே அல்லா அப்படித்தான் அப்படியே கொடுப்பா சந்தர்ப்பத்து இன்னைக்கு சொல்றாங்க கே நல்லா வாழ்றான் அப்பா கல்யாணம் முடிச்சு லெஸ்பிய நல்லா வாழ்றாளே கல்யாணம் நல்லா கொடுப்பா நல்லா அப்படி கொடுத்தா தெரியுமா ஜிப்ரீல் அலிஸ்லாத்த இஸ்ராபில் அலை சலாத் அல்லா நல்ல பசுந்தான பொடியை நாக்கி அனுப்பினான் அதான தேவை ஆம்பளை பாவம் ஜிபிர் அலை இஸ்லாத்தையும் பாவத்துக்கு கூப்பிடுறது அல்லாஹ் அப்படிதான் செஞ்சான் நாலு மலக்குகள் வாராங்க எப்படி வாராங்க எப்படி வாராங்க இப்ப அழகான வாலிபனுடைய தோற்றத்துல வாரா ஜிபிர் அலை இஸ்லாம் மீகாயிர் அலை இஸ்லாம் இஸ்ராபிர் அலை இஸ்லாம் எப்படிப்பட்ட மலக்கு இப்ப நூத் அலை இஸ்லாம் வாழ்ந்த இடம் சத்தூங்க

பலஸ்தீன்ல யார் இப்ராஹிம் இஸ்லாம் இருக்கிறாங்க இப்ராஹிம் அலையா சாராவும் வாழ்றாங்க ஊற்றுலுக்கு வந்ததோட சலாம் சொன்னாங்க இப்ராஹிம் அலையா இப்ராஹிம் பார்த்தா தெரியாதே இப்ராஹிம் அலி கூப்பிட்டார் நாலு பேர் உட்கார்ந்துட்டாங்க இப்ராஹிம் அலி சலாமுடைய பழக்கம் ஒன்று நல்லா விருந்து கொடுப்பாங்க சாப்பாடு யாரும் பார்க்க மாட்டார் யாருன்னே தெரியாத நாலு பேரும் உடனே ஓடி போய் என்ன செஞ்சாங்க ஒரு மாட்டோண்ட அறுத்து பொறிச்சு கொண்டு வந்து வச்சுட்டாங்க முழு கோடிய பொறி கல்ல ஒரு மாடு சமீன் மாட்டை கொண்டு வந்து வச்சுட்டு சாப்பிட மாட்டீங்களா எப்படி விருந்தாளியை பார்த்து சாப்பிடுங்கன்னு கூட சொல்லப்படலாம் அதுவும் ஒழுக்கத்துக்கு மாற்றம் விருந்தாளி விருந்தாளியை பார்த்து சொல்லணும் அலா தாக்குரு சாப்பிட மாட்டீங்களா அவ்வளோ ரஹ்மத்தை கொண்டாட தான் விருந்தாளி இப்ராஹிம் அலி படிச்சு தந்தா சாப்பிட மாட்டீங்களா தான் கை வருது இல்லை ஏன் கை வருது மழக்கு அப்பதான் விலகி கொண்டாங்க மழக்கு நாலு பேரும் மழக்கு வந்திருக்கிறாங்க உடனே சொன்னாங்க மாடு மலக்கேடும் அல்லா அனுப்பினான் உங்கள்கிட்ட உங்களுக்கு ஒரு நல்ல அறிவுள்ள பிள்ளை ஒன்று கிடைக்கும் நன்மாராயம் சொல்றேன் யாரு சலாம் அப்ப சாரா உள்ளுக்கு இருக்கிற உள்ளு இதில் கேட்டதோட சாரா வெளியே வந்து கேட்டா இதுவரை பிள்ளை பெக்காத வயசாளி இப்ராஹிம் இவருக்கு கிடைக்குமா பிள்ளை ஓ கிடைக்கும் சரி எல்லாம் முடிஞ்சு இப்ராஹிம் அலிஸ்லாம் கேட்டாங்க நாலு பேரு காலபமாக சரி எங்க போ வந்தீங்க நீங்க அப்பதான் சொன்னாங்க கூட்டத்தை அழிக்க அனுப்பியிருக்கிறார் இப்ப நாலு பேரும் சத்துருக்கு போயிட்டாங்க நல்ல அழகான வாலிபருடைய தோட்டத்தை போயிட்டாங்க இப்ப லூத் அலைசலாத்துடைய மனைவிக்கு தெரியும் தானே விருந்தாளி வந்திருக்காங்கன்னு தெரியும் அழகான கொடியம் மனதும் லூத் அலைசலாத்துடைய மனைவிக்கு தெரியாது வந்தது மனக்கு இவள் என்ன செஞ்சால் ஊர்ல உள்ள பொடியமா இருக்கு சொன்னால் உங்களுக்கு நல்ல ராவகி நாலு பொடியமா வந்திருக்கு எந்த வீட்டுல வா எப்படி அல்லாத வேலையை பாரு இப்ப சொல்லிட்டு இவள் போயிட்டார் இந்த நாலு பேரையும் தந்த கே பாவத்துக்கு எடுக்கிறதுக்கு வாராங்க பெல்லார் இதுதான் சந்தர் அல்ல எப்படி அதாவது செஞ்சாங்க உடனே நூத்தலை சார் அதை சொன்னார் வெளியரங்க ஊரோடு ஆனா திரும்பி பார்க்கப்பட நீ வெளியே இறங்கணும் திரும்பி பார்க்கப்பட லூத்தாரீ சலாம் ரெண்டு பெண் பிள்ளைகள மெல்ல கையில எடுத்துட்டு ஊரை விட்டு வெளிய இறங்குறாங்க ஒவ்வொருத்தனோட பேரை சொல்லி தலையில கல்லு விழு எங்க இருந்து உள்ளது கல்லு வானத்துல ஒவ்வொருத்தன்ட பேர்ல ஒரு கல்லு தலையில ஒரு தான் விடும் அதோட சரியாகும் லூத்தலீஸ்லாத்துடைய மனைவி என்ன செஞ்சா கல் உள்ள சத்தத்தை கிடை திரும்பி அவளோட தலையில ஒரு கல் என்ன காபியிராவு சரி கல் விழுந்தா செத்து முடிஞ்சுதானே கல் விழுந்தா யார் மீய போறான் தலையில கல் விழுந்தா கல்லு உளுந்தது போதாதுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சா அந்த ஊர் அப்படியே தூக்கினான் என்ன காட்டுறதுக்கு அல்லா யாருன்றது அல்லாஹ் காட்டினான் உலகத்துக்கு அந்த ஊரை எங்க தூக்கினான் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூக்கினான் அல்லா அந்த ஊர சகோதரர்களே வானத்துடைய முகடு வரை தூக்கினான் அல்லா அந்த ஊர்ல இருந்த நாய் குறைச்ச சத்தத்தை வழக்குகள் கேட்டார் அந்த ஊர்ல சேவல் கூடிய சத்தத்தை வழக்குகள் கேட்டால் அவ்வளோ வானத்துக்கெல்லாம் தூக்கி அந்த ஊர் அப்படியே ஃபயால் அலியஹா சஃபிலஹா அப்படியே பெரட்டி விடுறாங்க அந்த பிரட்டினதான் பென்சி அல்லாஹ் பாதுகாப்பு ஆகவே கண்ணி சகோதரர்களே எவ்வளோ பாவம் அழிஞ்சு இருக்குது ஒரு டிசம்பர் வந்திருக்கு நாங்க அதோட சேர்ந்துருக்கோம் நாங்க பேசுறது எங்களை பாதுகாத்துக்கூட சமூகத்தை உலகத்தை பாதுகாக்கேனோம்னு நான் சொல்ல வரணும் செல்லு திருக்க மாட்டாங்க யார் பாவங்கள்ல இருந்து இந்த டிசம்பர் பிள்ளை அல்லாட மிக கோபமான தான் டிசம்பர் உங்க அந்த ஆயத்தில காட்ட நேரம் இல்லை நீளம் ஆயிடுச்சு ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே வாழ்க்கை மிக சுருக்கமானது அல்லாஹும் பக்கம் திரும்புவோம் எல்லாம் ஆறா உண்மையான முஸ்லீம்களாக வாழ்ந்து மரணிக்க நம் அனைவர்களுக்கு தோப்பிக் செய்வான பாவங்களை மன்னிப்பாயாக